எங்கள் கடைக்கு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு லேடி வந்தாங்க. வந்தால் என் பிள்ளைக்கு அரிக்குது அப்படின்னாங்க. அரிப்பு வந்த உடனே என்னன்னு சொல்லி விவரம் கேட்டேன். என்னென்ன உணவுகள் கொடுக்குறீங்க அப்படிங்கிற கேட்குறதுக்கு முன்னாடியே முட்டை கொடுக்குறீங்களா அப்படின்னு தான் கேட்டேன். தினம் ஒரு முட்டை, அதில் நல்ல சத்து இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னாங்க. முட்டை வந்து கொடுக்காதீங்க, முட்டை கொடுக்க கொடுக்க வாயு பிரச்சனைகளை உண்டு பண்ணும், அதோட அரிப்பும் உண்டாகும். நாட்டுக்கோழி முட்டையாக இருந்தால் பிரச்சனை இல்லை. பிராய்லர் கோழி இட்ட முட்டையை கொடுக்கும்போது பிராய்லர் கோழியும் சரி பிராய்லர் கோழி முட்டையும் சரி ரெண்டுமே தப்பு தான். இரண்டுமே தப்பான தவறான உணவு உணவு. பிராய்லர் கோழி வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அப்படிங்கிறது அறுபத்தஞ்சு நாளைக்குள்ள உருவான கோழி வந்து முட்டை போடும். இப்போ அதையும் மீறி நாற்பத்தி ரெண்டு நாளையில் ஒரு கோழி உருவாகக்கூடிய அளவுக்கு கண்டுபிடிச்சி அதையும் கொடுக்குறாங்க. ஒரு சிக்கன் மட்டும்தான் கிடைக்கும், சிக்கன் இந்த இந்த ஒரு கம்பெனியோட சிக்கன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அது வந்து நாற்பத்தி ரெண்டு நாளையில் உருவாகக்கூடிய கோழி. அந்த கோழி வந்து முட்டை போடாது. அந்த பிராய்லர் கோழி முட்டையையும் பிராய்லர் கோழியவும் சாப்பிட சாப்பிட உடம்புல உடனடியாக ஆசனவாய் அரிக்கும். ஃபஸ்ட்டு முதல்ல முட்டை சாப்பிட்டாலும் அதே பிரச்சனைகள், நோய் எதிர்ப்பு சக்தி உடம்புல இல்லாட்டா உடனடியாக அந்த நமக்கு தெரிகிறது அந்த அரிப்பு தான். ஆசனவாய் வந்து ஃபஸ்ட்டு அரிக்கும். அப்புறம் உடம்பு பூரா பரவி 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 எல்லா இடமும் அரிக்க ஆரம்பிக்கும். அதுக்கு காரணம் என்னன்னா அந்த முட்டையும் கோழியும் சாப்பிட்றதுனால தான், விரும்பி சாப்பிட்றதுனால தான். முட்டையில் நம்ம தின்னமோ பயங்கரமான சத்து இருக்குன்னு சொல்லி கவர்மெண்ட்லேயும் கொடுக்குறாங்க. கவர்மெண்ட் பண்ணக்கூடிய தப்பு நிறையா இருக்குது. அதெல்லாம் சொல்லிக்கிட்டே போனால் இன்றைக்கி பேசிக்கிட்டே இருக்கலாம். அதுவும் இதுக்கு லேசான உதாரணம் அவங்களுக்கு சொன்னேன். என்ன சொன்னேன்னா, இன்றைக்கி தெரு நாய்களில் முன்னாடியெல்லாம் இவ்வளவு சொறி நாய் கிடையாது. இப்போ பாதி நாய் சொறி நாயாக தான் இருக்குது. அதுக்கு காரணம் அந்த கோழி கழிவை கொண்டாந்து குப்பையில் கொண்டாந்து தட்டுறாங்க. அந்த கோழி கழிவுகளை நாய் தின்னுட்டு சொறி பிடிச்சி போகுது. அதே மாதிரி தான் அந்த கோழியினுடைய எக்ஸ்ட்ராக்ட், முட்டையோட எக்ஸ்ட்ராக்ட் நம்ம உடம்புல இருக்கம் தண்டியும் அரிப்பு வந்து உண்டாகும். அந்த கோழி முட்டையை உரு நிப்பாட்டிட்டு நீங்கள் மற்ற பல உணவுகளை கொடுங்க, சரியாக போகும் அப்படின்னு. இதில் இந்த முட்டையே இவ்வளவு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்க முட்டை சாப்பிட்றத இனிமேல் நிப்பாட்டிடுறேன் அப்படின்றாங்க.